வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் டூ டைமென்ஷன் அரே பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா டூ டைமென்ஷன் அரே எப்படி டிக்ளேர் பண்ணலாம், எப்படி வந்து அதை யூஸ் பண்ணுறது, எப்படி அதை ரெட்ரீவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். Int capital A square bracket square bracket. நமக்கு தெரியும் சிங்கிள் டைமென்ஷன் அப்படின்றப்ப சிங்கிள் ஸ்கொயர் ப்ராக்கெட் க்ளோஸ் இருக்கும். இதே வந்து டூ டைமென்ஷன் அப்படின்றதுனால two time square bracket close இருக்குது. ஓகே, இப்போ இதில் வந்து 3 3 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இது வந்து அதோட லிமிட்ஸு, இது நமக்கு தெரியும். Open bracket and close bracket. Okay, so இப்போ இதில் என்னென்னா நம் ஜென்ரலாக டூ டைமென்ஷன் அரே ஒரு டேபிள் ஃபார்மேட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஓகே, இப்போ வந்து 3 rows and 3 columns அப்படின்ற மாதிரி மீனிங்கில் இருக்கும். That means டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 into 3 9 values இதில் ஸ்டோர் பண்ண முடியும். ஓகே, இப்போ ஒவ்வொரு ரோவான வேல்யூவை நாம் இங்கே இனிஷியலைஸ் பண்ணலாம். ஓப்பன் ப்ராக்கெட் 1, 4, 6, இது ஃபஸ்ட் ரோக்கான வேல்யூ. செகண்ட் வந்து 4, 6, 8. ஸோ இது வந்து செகண்டு. அண்ட் 7, 6, 2, 0, இது வந்து தேர்ட் ரோக்கான. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9 வேல்யூஸ் 3 ரோஸில் இருக்குது. ஃபைன். ஸோ இப்போ வந்து இதில் எப்படி வேல்யூஸ் வந்து எப்படி வந்து ஜென்ரலாக இப்போ ஏ இதோட இண்டெக்ஸ் எப்படி, ஸோ நமக்கு சிங்கிள் டைமென்ஷனாக தெரியும் எப்படின்னா 0 1 2 3 அப்படின்னு சொல்லி கண்டினியூ ஆகும். No problem, it start with 0 அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். பட் டூ டைமென்ஷனில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஸோ ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த 1ங்கிற வேல்யூக்கு ஸோ ஃபஸ்ட்டு ரோ இண்டெக்ஸ் எவ்வளோ, காலம் இண்டெக்ஸ் எவ்வளோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 1 வந்து பார்த்தீங்கன்னா 0 0ல் இருக்குது. That means ஏல 0 0, இது வந்து 0 1, இது 0 2. So that means first row வந்து 0 இண்டெக்ஸ் வரும். அதில் வந்து ஒவ்வொரு 0 column, first column, second column அப்படின்றது இது இருக்கும். அண்ட் இது வந்துட்டு 1 0 1 1 1 2, இங்கே 2 0 2 1 2 2. ஸோ இதுதான் இதுக்கு இண்டெக்ஸோட கான்செப்ட். இதை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு என்னென்னு கிளியராக புரியும். Printf %d, comma a of 0 0. Okay, so இதை பிரிண்ட் பண்ணுறேன். நமக்கு வந்து ஆக்சுவலாக என்ன வேல்யூ வரணும் அப்படின்னு சொன்னால் 1 அப்படின்ற வேல்யூ கிடைக்கணும். ஸோ எக்ஸாக்டாக 1 தான் கிடைக்குது. ஃபைன். ஸோ இப்போ என்னென்ன பண்ண போகிறேன், first row value slash t வந்து டேபுக்காக நம்ம கொடுக்குறது. ஸோ அடுத்து வந்துட்டு என்ன கொடுக்க போகிறேன், ஸோ இது ஓகே, இங்கே 0 1. ஓகே, அண்ட் இங்கே 0 2. இப்போ நான் ரன் பண்ணி பார்க்குறேன். ஸோ நமக்கு வந்து 1 4 6, that means இந்த ஃபஸ்ட் ரோ மட்டும் கிளியராக வருது. ஓகே, ஸோ நம்ம லாஜிக் வைஸ் அந்த இண்டெக்ஸ் கரெக்டு. ஓகே, இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், லூப்பை யூஸ் பண்ணி இதை பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நிறைய வேல்யூஸ் வரும்போது நான் அந்த மாதிரி ஒவ்வொரு லைன் லைனாக பிரிண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் லூப்ஸை யூஸ் பண்ணி அடுத்து பண்ண போகிறேன். இதில் ஃபார் I equal 0, I less than, so how many values அப்படின்னா 3 rows and 3 columns. நமக்கு இப்போ இதில் ரோ தான், I less than 3, I plus plus and for j வந்து 0, j less than 3, j plus plus, open and close. இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம 0 வந்து ஐ வந்து 0வாக என்ட்ராகும். அந்த 0 வேல்யூக்கு j வந்து 0 1 2 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அப்போ வந்து எனக்கு ஃபஸ்ட்டோட வேல்யூ பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ எப்படி பார்க்கலாம், printf %d comma a of I j. இனிஷியலாக நம்ம சொன்ன மாதிரி உள்ளே வரும்போது ஐயோட வேல்யூ வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால் 0வாக இருக்கும். ஜேயோட வேல்யூ வேரி ஆகும் ஃப்ரம் 0 to 2. So அப்போ A0 A1 A2 அப்படின்றது ஃபஸ்ட் டைம் பிரிண்ட் ஆகும். இடையில எனக்கு என்ன வேணும், டேப் வேணும். ஸோ ஸ்பேஸ் டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக டேப் ஒன்று கொடுத்துக்கிறேன். ஸோ ஆஃப்டர் தென் அது முடிச்சதுக்கப்புறம் ஸோ ஒரு ரோ பிரிண்ட் ஆயிடுச்சு. ஸோ I வந்து 0வாக இருக்கிறப்ப உள்ளே வந்து வரும்போது ஒரு ரோ பிரிண்ட் ஆகுது. அடுத்து ஐ 1ஆக இருக்கும்போது செகண்ட் ரோ பிரிண்ட் ஆகும். ஓகே, ஸோ நான் எவ்ரி ரோக்கு இடையில எனக்கு ஒரு லைன் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ that's why நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், printf /n அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நான் ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தா உங்களுக்கு 146468620 அப்படின்றது கிளியராக கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு எக்ஸாக்டாக சொன்னால் ஒரு மேட்ரிக்ஸ் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கும். Even table format rows and காலம்ஸில் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisubdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.